ஓம் நம சிவாய். இந்த வீடியோவில் சிவ தரிசனம் எந்தெந்த நேரத்தில் பண்ணால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலம்பர நேரம் சிவ தரிசனம் செஞ்சால் சகல வியாதிகளும் போகும். நண்பகலில் சிவ தரிசனம் செஞ்சால் தன தானியம் பெருகும். மாலை நேரத்தில் சிவ தரிசனம் செஞ்சால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் அதிகரிக்கும். அத்த ஜாமத்தில் சிவ தரிசனம் செஞ்சால் முத்தி கிடைக்கும். இப்போ எந்தெந்த தலங்களில் எந்த நேரத்தில் சிவ தரிசனம் செஞ்சால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ராமேஸ்வரத்தில் காலை பூஜையை பார்க்கறது சிறப்பு. திருவானைக்காவலில் திருவேந்தன்குடியில் மதிய பூஜையை பார்க்கறது சிறப்பு. திருவாரூரில் தியாகேஸ்வரர் கோயிலில் மாலை பூஜை பார்க்கறது சிறப்பு. மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் ராக்கால பூஜை பார்க்கறது சிறப்பு. சிதம்பரத்தில் நடராஜர் கோவிலில் அத்தஜாமம் பூஜையை பார்க்கறது சிறப்பு. அடுத்ததா மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்தெந்த சிவத்தலங்களுக்கு போய் சிவ தரிசனம் பெறது சிறப்புன்னு பார்க்கலாம். காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயில், திருக்கோணம் சிவன் கோவில், ஸ்ரீசைலம், திருவைகாவூர், திருக்காளகஸ்தி இந்த சிவன் கோவிலுக்கெல்லாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு போகிறது சிறப்பு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் சிவனுக்கு எந்த பொருளை கொடுக்கறது விசேஷம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சித்திரை மாதம் பௌர்ணமியில் மறிக்கொழுந்து கொடுக்கறது விசேஷம். வைகாசி மாதம் பௌர்ணமியில் சந்தனம் கொடுக்கறது விசேஷம். ஆனி மாதம் பௌர்ணமியில் முக்கணிகள் கொடுக்கறது விசேஷம், அதாவது மா, பலா, வாழை. ஆடி மாதம் பௌர்ணமியில் பசுவின் பால் கொடுக்கறது விசேஷம். ஆவணி மாதம் பௌர்ணமியில் சர்க்கரை கொடுக்கறது விசேஷம். புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் அதிரசம் கொடுக்கறது விசேஷம். ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் அன்னம் கொடுக்கறது விசேஷம். கார்த்திகை மாதம் பௌர்ணமியில் பசுநெய் கொடுக்கறது விசேஷம். மார்கழி மாதம் பௌர்ணமியில் கரும்புச்சாறு கொடுக்கறது விசேஷம். தை மாதம் பௌர்ணமியில் கம்பளம் சாத்துறது விசேஷம். மாசி மாதம் பௌர்ணமியில் இள வெந்நீர் கொடுக்கறது விசேஷம். பங்குனி மாதம் பௌர்ணமியில் பசும் தயிர் கொடுக்கறது விசேஷம். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.